இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, viluppuram மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் இருக்கக்கூடிய அனந்தபுரம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு வந்திருக்கோம். இந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா panamalai பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த panamalai பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த panamalai பேட்டைனா இந்த panamalai பேட்டையில் இந்த மலை மேலே இருக்கக்கூடிய இந்த கோயிலோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தாளகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாளகிரி அப்படின்னா என்னன்னா, சான்ஸ்கிரிட்ல தாளகிரி அப்படின்ற சொல்லுக்கான தமிழ்ல பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனைமலை தான். இந்த இறைவனோட பெயர் என்னன்னா தாளம்னா பனை, கிரினா மலை.
தாளம் தாளம்னா பனை.
இந்த தாளகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வடமொழி சொல்லுக்கான Tamil பொருள் என்ன, கல்வெட்டுகள்ல இந்த இறைவனோட பெயர் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனமலைநாதர், பனமலைநாதர் அப்படின்னு தான் வருது. பனை மலை அப்படின்றதுதான் தாளகிரின்னு சொல்றாங்க. இந்த ஊரோட பெருமை வந்து பனம் panamalai பேட்டை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மலை வந்து நிறைய பனை சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்காங்க. யாரா panamalai அப்படின்னு. பெரும்பாலும் இந்த ஊர் பெயர்கள் வந்து இந்த இடம் சார்ந்து அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்து தான் ஊரோட பெயர்கள் அமைவது வழக்கம். இந்த மலையில அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல முதல் முதலா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கல்லில் எடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை பல்லவர்கள் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுல. குறிப்பா முதலாம் மகேந்திரவர்மன் தான் முதல் முறையா என்ன பண்றாங்கன்னா கல்லை பயன்படுத்தி கோயிலை கட்டுற ஒரு முறையை கொண்டு வரான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கோயில்கள் அப்ப இல்லையா அப்படின்னா கோயில்கள் இருந்துச்சு. இந்த கோயில்கள் எப்படி கட்டப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா செங்கல், சுதை, மரம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கட்டப்பட்டு இருந்துச்சு. இந்த காலத்தால் அழிஞ்சதால காலத்தால் அழியாம நிலைத்திருக்கக்கூடிய கல்லை கொண்டு கோயில்களை கட்டணும் அப்படின்ற ஒரு வழக்கத்தை தமிழ்நாட்டுல முதன்முறையாக பல்லவர்கள் தோற்றுவிக்கிறாங்க. அதுல முதலாம் மகேந்திரவர்மன் என்ன பண்றான்னா இயற்கையா இருக்கக்கூடிய மலை அப்படியே குடஞ்சு கோயிலை உருவாக்குறான். அப்புறம் அவனுக்கு அடுத்து வருவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே கல்லுல கோயிலை செய்யறான். இப்ப இதுல இவனுக்கு அடுத்து வந்த இரண்டாவது நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்ட இரண்டாம் நரசிம்மவர்மன் என்ன பண்றான்னா அவன் கொஞ்சம் மாத்தி யோசிக்கிறான். இப்ப இந்த ஒரு கல் தளியும் kudaivarai யும் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா எங்க மலை இருக்கோ எங்க கல் இருக்கோ அங்க மட்டும் தான் செய்ய முடியும். அப்ப இவன் என்ன பண்றான்னா கொஞ்சம் மாத்தி யோசிச்சு இதுக்கு முன்னாடி இருந்த பழைய விஷயத்துக்கே போறான். அப்ப செங்கல் கோயில் கட்டுமானங்கள் எப்படி இருந்துச்சுன்னா கட்டட கோயில எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கட்டுமான கோயில்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கல் மேல இன்னொரு கல் அடுக்கி கட்டுறது. அப்ப இவன் திரும்ப என்ன பண்றான்னா முதல் முறையாக இந்த மாதிரி கட்டுமான கோயில்கள் அமைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை பல்லவ அரச மரபுல தோற்றுவித்தவன் யார் அப்படின்னா ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன். இவன் தான் முதல் முறையை அறிமுகப்படுத்துறான். அவன் தமிழ்நாட்டுல மூணே மூணு இடத்துல தான் கோயில்கள் கட்டியிருக்கான். இந்த ராஜசிம்மனுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டுல மூணு இடங்கள்ல தான் இருக்கு. அந்த மூணு இடம் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பல்லவர்களுடைய தலைநகராக இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயில், அடுத்ததாக பல்லவர்களுடைய முக்கியமான துறைமுக பகுதியாக இருக்கக்கூடிய மாமல்ல மாமல்லையில் இருக்கக்கூடிய கடற்கரை கோயில், இந்த ரெண்டு.
மாமல்லபுரம், துறைமுகம், மாமல்லபுரம் கடற்கரை கோயில்.
மூணாவதா அவனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த viluppuram மாவட்டத்துல செஞ்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய panamalai பேட்டை அப்படின்ற இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோயில். இவ்வளவு பெரிய அரசன், இவ்வளவு பெரிய பேரரசை வந்து ஒரு பெரிய ஆட்சி பரப்பு, ஒரு பெரிய பகுதியை ஆட்சி செஞ்ச அரசன் வந்து இந்த மூணு இடத்தை மட்டும் தான் தேர்ந்தெடுக்கிறான். ஒண்ணு அவனுடைய தலைநகர், கைலாய காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாய நாயக்கர், அதாவது கைலாயம் எப்படி இருக்குமோ அதை கற்பனையில கைலாயம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு காஞ்சி கைலாசநாதர் கோயிலுக்கு கோயில் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா அவனுடைய காலத்துல கட்டப்பட்டுச்சு அப்படின்னு.
காஞ்சி.
அடுத்து மாமல்லையில கட்டியிருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா மாமல்லை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அவங்களுடைய கடற்கரை துறைமுக நகரம்.
துறை துறைமுகம்.
ஏன்னா வயல்நாட்டர்கள் அங்கே தான் வந்திருப்போம் போயிருப்போம். அது ஒரு அங்கதான் வந்து நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு இடமா அவன் அதை வச்சிருக்கான். அங்கே செஞ்சதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே கொண்டு வந்து இந்த கோயில் அமைப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும், அப்போ இந்த பகுதி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருந்திருக்கும் அப்படின்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடி முதலாம் மகேந்திரனுடைய காலத்துல என்ன பண்றான்னா அவனுடைய முதல் kudaivarai கோயிலை viluppuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டகப்பட்டில் தான் அமைக்கிறான்.
மண்டகப்பட்டு.
அப்ப இதுவரையிலும் அவனுடைய ஆட்சி எல்லை இருந்திருக்கு, இதுவரைக்கும் அவனுடைய ஆட்சி அதிகாரம் இருந்திருக்கு. அப்ப இந்த பகுதி அவனுடைய ஆட்சி காலத்துல முக்கியமான பகுதியா இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆகையால இந்த மூணு கோயில்கள்ல அவனுடைய காலத்துல கட்டப்பட்ட மூன்று கோயில்கள்ல இதுவும் ஒரு கோயில். இப்ப இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மலை மீது அந்த நான் முதல்ல சொன்ன ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கடற்கரை பகுதியில, அதாவது கடற்கரை பகுதியில் அமைச்சிருப்பாங்க, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா மருதநில பகுதியில் அமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மலை மீது அமைக்கப்பட்ட கோயில். அப்ப மலையில தான் ஏற்கனவே இப்ப இந்த மாதிரி kudaivarai செஞ்சிருக்கான், அவர் கல் தேர்ந்தெடுத்து ஒரே கல்லை தள்ளி செஞ்சிருக்கான்.
குறிஞ்சி.
ஆனா மலை மீதும் என்ன பண்ணியிருக்கான், கட்டுமான கோயிலை முதல் முதலாக இந்த ராஜசிம்மன் அறிமுகப்படுத்தியிருக்கான். அப்ப இந்த கோயில இது ராஜசிம்மனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் அப்படின்றதுக்கான சான்றுகள் ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வி வரும். இங்க ஏராளமான ராஜசிம்மனுடைய காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் பல்லவர்களுடைய கிரந்தத்துல கல்வெட்டுகள் இருக்கு.
கல்வெட்டு.
குறிப்பா பல்லவர்களுடைய கிரந்தத்துல ராஜசிம்மனுடைய காலத்துல அதிகமா பாத்தீங்கன்னா அவனுடைய கல்வெட்டுகள் எல்லாமே இந்த கிரந்த எழுத்தே வந்து பாத்தீங்கன்னா பல்லவ கிரந்த எழுத்தே நிறைய ஒரு ஸ்டைலா வரைஞ்சிருப்பான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு விதமான எழுத்துக்கள் நீங்க பார்க்கலாம். அன்னம் மாதிரி அந்த எழுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்னப்பறவை மாதிரி இருக்கும், மயில் மாதிரி இருக்கும், பாம்பு மாதிரி எழுத்திருப்பாங்க, இது மாதிரி கிளி மாதிரி அந்த எழுத்தையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அழகுபடுத்திருப்பான்.
கிளி.
அந்த எழுத்துக்கள் அவனுடைய ராஜசிம்மனுடைய கல்வெட்டு இங்க இருக்கிறத பார்க்க முடியுது.
கொடி.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான இந்த கோயில நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, இந்த கோயிலோட கருவறைக்குள்ள நம்ம போயிட்டு வந்தோம். இந்த கோயிலோட கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய மூலவர் வந்து பாத்தீங்கன்னா லிங்க வடிவில் இருக்கிறத பார்த்தோம். இந்த லிங்கத்துக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா தாரலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம்.
தார்.
இந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பட்டைகளா இருக்கும். அந்த தாரலிங்கம் என்னன்னா தாரானா பட்டை பட்டையா நம்ம சொல்லுவோம், அடிச்சு தார தாரையா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
தார்.
நம்ம பேச்சு வழக்கில் சொல்ற வழக்கம் உண்டு. தாரை அப்படின்னா என்னன்னா பட்டை பட்டையா இருக்கிறது நம்ம தாரைன்னு சொல்லுவோம். அது வந்து Tamil நம்ம பட்டையா இருக்க லிங்கம்னே சொல்லுவோம். குறிப்பா பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான் இது மாதிரியான லிங்கங்கள் அமைக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. வேற எந்த அரசர்களுடைய காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பட்டை வடிவிலான லிங்கங்கள் கிடையவே கிடையாது. பல்லவர்களுடைய அப்ப நீங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி பட்டை வடிவிலான லிங்கம் இருந்துச்சுன்னா உறுதியா அது பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம்.
பல்லவர்
பல்லவருடைய காலத்துல இந்த பதினாறு பட்டை மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா இல்ல, நான்கு பட்டைகள் இருக்கும், எட்டு பட்டையா இருக்கும், பதினாறு பட்டையா இருக்கும், முப்பத்தி ரெண்டு பட்டையா இருக்கும்.
எட்டு. ரெண்டு.
அதுக்கு அது இல்லாம முகலிங்கம்னு சொல்லுவோம். அந்த லிங்கமே வந்து பாத்தீங்கன்னா சதுர்முகலிங்கம் நம்ம திருவக்கரையில பார்க்கலாம். இந்த மாதிரியான முகலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். முகம் அந்த லிங்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முகம் காட்டப்பட்டிருக்கும்.
லிங்கத்திலே வரும்.
அடுத்தது இந்த கோயிலோட கருவறைக்கு பின்புறம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த கருவறைக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தருடைய ஒரு பெரிய புடைப்பு சிற்பம் இடம்பெற்றிருக்கிறது பார்க்கலாம்.
சோமாஸ்கந்தர்.
நல்லா பெரிய அளவுல. இதுவும் பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான், அதுவும் குறிப்பா ராஜசிம்மனுடைய ஆட்சி காலத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கருவறையில அந்த மூலவருடைய திருமேனிக்கு பின்னாடி அப்படியே என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ள சோமாஸ்கந்தருடைய சிற்பம் வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு.
சோமாஸ்
சோமாஸ்கந்தர்னா என்னன்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இளமுருகு உடனுறை அம்மையப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இளமுருகு உடனுரை. ஆமாம்.
அதாவது சிவன், பார்வதி, ஸ்கந்தன் இருப்பார், அதாவது முருகன் இருப்பார்.
பார்வதி கந்தர்.
அம்மையப்பனோட முருகன் அமர்ந்திருக்க மாதிரியான குழந்தை முருகனா இருப்பார். அம்மையப்பனோட அழகா இருக்கும் அந்த அந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் அழகா அம்மையப்பனோட குழந்தை வடிவில் முருகன் அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு சிற்பம் ராஜசிம்மனுடைய கலைப்பாணியில ரொம்ப முக்கியமான ஒரு சிற்பம். வேற எங்கேயும் நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியாது. இதே மாதிரியான சிற்பம் நீங்க காஞ்சி காஞ்சியில பார்க்கலாம். கடற்கரை கோயில போய் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கும்.
கைலாசம்.
அடுத்தது இன்னும் இந்த இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்களுடைய காலத்துல இந்த ஆரம்ப காலத்துல நம்ம ஏற்படுத்திய இந்த கட்டுமான கோயில்கள்ல நம்ம இப்போ பொதுவாக ஒரு சிவாலயங்களுக்கு போனோம் அப்படின்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருவறையை சுற்றி வரும்போது இந்த பக்கம் பிரம்மா இருப்பார், இந்த பக்கம் விஷ்ணு இருப்பார், இந்த பக்கம் வந்து கோட்டங்கள்ல துர்க்கை இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துர்க்கை இருக்கும், இப்போ இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், பின்னாடி விஷ்ணு இருப்பார், அப்புறம் பிரம்மா, இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம்.
துர்கை இருக்கும்.
ஆனால் ஆரம்ப காலங்களில் அமைக்கப்பட்ட பல்லவர் கால கோயில்களில் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரையும் உள்ள அலோவ் பண்ணல. அவர் தேவக்கோட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நாலு மூணு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்கன்னா மூணு பக்கமும் லிங்கம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் சுற்றி போகும்போது நம்ம சுற்றி போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். என்னங்க லேட்டா இதுல இப்போ நீங்க சுத்தி போகும்போது பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தேவக்கோட்டத்துடைய வலதுபுறம் இடதுபுறம் இந்த மாதிரி நீங்க எந்த பக்கம் பார்த்தாலும் தேவக்கோட்டங்கள்ல லிங்கம் தான் இருக்கும். நம்ம சுத்தி இப்போ நம்ம அப்படி பார்த்துட்டே போவோம். நான் காமிக்கிறேன். ஒரு நான் மூணு பக்கமே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிங்கம் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. அப்ப இதுல இன்னொன்னு இப்ப இந்த கோயிலுடைய அந்த கருவறை உள்ள நம்ம நிற்கும் போது பார்த்தா அந்த வலது இடது புறங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் இருந்திருப்பாங்க. யாராவது பார்த்தீங்களா? இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் விஷ்ணுவுடைய புடைப்பு சிற்பங்கள் இருக்கிறத பார்த்திருப்போம்.
ஆமா, பிரம்மா.
அது வந்து ஒரு தனிச்சிறப்பு. இது அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாலதான் என்ன ஆகுதுன்னா இந்த கோயிலுடைய தேவக்கோட்டங்கள்ல பிரம்மாவையும் ஆஹ் விஷ்ணுவையும் கொண்டு வராங்க. அப்ப ஆரம்பத்துல சைவம் சார்ந்த கோயில்கள்ல சைவமா தான் அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கோட்டங்கள்லயுமே வந்து லிங்கத்தை மட்டும்தான் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கான்.
லிங்கம் மட்டும்தான்.
அப்புறம் லேட்டரா தான் மாற ஆரம்பிக்குது. அப்ப இல்ல ஒருவேளை இருந்திருக்கலாம், முன்னாடி இருந்திருக்கலாம், அது ஏதாவது அதுக்கு பின்னாடி நிறைய டெவலப் ஆயிருக்கு. இது பல்லவர்களுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயிலா இருந்தாலும் கூட இப்ப நம்ம நிக்கிற மண்டபம்லாம் பின்னாடி ராஜசிம்மனுடைய கோயில் காலத்துல கட்டப்பட்டாலும் கூட அடுத்தடுத்த அரச மரபுகளுடைய காலத்துல நிறைய வளர்ச்சி பெற்றிருக்கு.
நாயக்.
அப்படியே அப்படியே நிக்கல. இன்னொரு தனிச்சிறப்பு இந்த கோயில்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லவர் காலத்தை சேர்ந்த ஓவியம் தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் கிடைச்சிருக்கு. நம்ம பார்க்கும்படியா இருக்கிறது ஓரிரு இடங்கள்ல தான். காஞ்சியில பார்க்கலாம். காஞ்சிபுரம் போனீங்கன்னா அவ்வளவு ஈஸியா உங்களை பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த ஓவியத்தை.
கைலாசம்.
ஆனா இந்த panamalai யில நீங்க ரொம்ப அழகா பல்லவர் காலத்தை சேர்ந்த ஓவியத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பல்லவர் காலத்தை சேர்ந்த வண்ண ஓவியம். இந்த ஓவியமும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான இயற்கை நிறமிகளை பயன்படுத்தி வரையப்பட்ட ஓவியம். பல்லவர்களுடைய இந்த ஓவியம் ரொம்ப அழகுற பார்க்கலாம் இந்த இடத்துல. அதாவது ஒரு உமையும் சிவனும் பார்வதியும் இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுவும் அந்த உமையுடைய முகத்துல, பார்வதியுடைய அந்த முகத்துல பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு புன்முறுவலான ஒரு சிரிப்பு, அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த பண ஓலையிலான குடையை பிடிச்சிருக்க மாதிரி இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா வரைஞ்சிருப்பாங்க. அந்த முகம் வந்து உயிரோட்டம் உடையதா இருக்கும். பல்லவர்களுடைய காலத்துல ஓவியம் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கை தேர்ந்த ஓவியர்கள், கிட்டத்தட்ட மூ ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளை கடந்தும் கூட அந்த ஓவியம் இன்னைக்கும் உயிர்ப்புடன் இருக்கு. ஒரு அந்த முகத்துல ஒரு அப்படியே ஒரு சிரிப்பை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நீங்க நேர இந்த இடத்துல தான் நீங்க அந்த அளவுக்கு பார்க்க முடியும். வேற எங்க போனாலும் நீங்க பல்லவர்களுடைய ஓவியத்தை நம்மளால பார்க்க முடியாது. இங்க மட்டும்தான் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா இது பக்கத்துல பாக்கம், செஞ்சி பக்கத்துல பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு சுதை ஒரு செங்கற் கோயில் ஒன்று கண்டறியப்பட்டுச்சு. அதுலயும் ஒரு சின்ன சின்ன சிறு சிறு ஓவியங்கள் இருக்கிறது கண்டறியப்பட்டுச்சு. ஆனா ஒரு முக்கியமா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஓவியம் இந்த இடத்துல பனமலைப்பட்டியில பார்க்கலாம். வேற எங்கேயும் பல்லவர் காலத்தை சேர்ந்த ஓவியங்கள் அதிக அளவு நம்மளால பார்க்க முடியாது. நம்ம இப்ப அப்படியே கூடவே வந்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுடைய கட்டட அமைப்பை பத்தி பார்த்துக்கிட்டு அப்படியே வந்துடலாம். கொஞ்சம் விரைவா எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கல்வெட்டு எங்கெல்லாம் இருக்கு?
கீழே சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க அப்படியே இப்ப என் கூடவே வந்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் இப்ப உள்ள முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம்.
உள்ள பாத்துட்டேன், அதுல ஒரு கல்வெட்டு இருந்தது.
அதான் உள்ள பார்த்து.